முத்துவுக்கும் மீனாக்கும் வெட்டிங் அனிவர்சரி நடக்குது. இதை செய்கிறது வந்து சுருதியும் ரவியும் வந்து கிராண்டாக செய்கிறாங்க. அப்போ கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சிட்டாங்க. கேக்கெல்லாம் வெட்டி முடித்தோடனே சுருதி சொல்கிறாங்க, இப்போ வந்து முத்துவையும் மீனாவையும் பற்றி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது சொல்லணும், அவங்கள பற்றி சொல்லணும், எப்படி நடந்துக்கிட்டாங்க என்ன ஏதுங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எல்லோரும் ஓகேன்றாங்க. மனோஜுக்கிட்ட ஃபஸ்ட்டு மனோஜுக்கிட்ட சுருதி கேட்குறாங்க, நீங்கள் முத்து மீனாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, எனக்கு தான் இவங்க வந்து thanks சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. நான் மட்டும் அன்னைக்கு போகாமல் இருந்திருந்தா, கல்யாண வீட்டை விட்டு போகாமல் இருந்திருந்தா இவங்களுக்கு கல்யாணமே நடந்திருக்கிறாது. ஏன்டா இவன் குடிச்சிட்டு திரிகிறவன், ஊரை திரிஞ்சுக்கிட்டு இருந்தான், ஒரு வேலையும் பார்க்கல. அப்படிப்பட்டவனுக்கு எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, இந்த பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. இந்த பொண்ணு தான் வந்து இப்போ மீனா தான் இவனை திருத்தி ஒரு மனுஷன் ஆக்கியிருக்காங்க. அதனால் இவங்க வந்து எனக்கு தான் thanks சொல்லணும். நான் மட்டும் ஓடாமல் இருந்திருந்தா இந்த பொண்ணை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சு இந்த பொண்ணு வாய்க்கு, இந்த பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் வாயாடுது, ரொம்ப வாயாடுது மீனா, இந்த பொண்ணுகிட்ட நான் வந்து குடியிருக்க முடியாது, நான் வாழவும் முடியாதுன்னு சொல்லிட்டார். இதை பார்த்துட்டு ரோஹிணி என்ன சொல்லுது, இவனுக்கு வந்து இது மீனா வேற கட்டிக்க ஆசையா இவனுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தது ரோஹிணி கிட்ட சுருதி கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் ரோஹிணி, முத்துவை பற்றியும் மீனாவை பற்றியும் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்லுது உடனே, முத்து வந்து அவர் குடிகாரர், அவர் ரவுடி, அவர் வந்து எல்லா செயல்களையும் செய்கிறவர், அதை மீனா தான் திருத்தணும். ஆனால் மீனா அவரை திருத்தாமல் கண்டுக்காமல் இருக்கிறாங்க. இதுதான் அவங்க வந்து செய்கிற தப்பே, பெரிய தப்பே இதுதான். அவங்க எதையுமே கண்டுக்கிறதும் இல்லை, அவரை திருத்துறதும் இல்லை. அவர் எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்க விஷயத்தில் ரொம்ப மூக்க நுழைக்கிறாரு, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறாரு, யார் எப்படி போனால் என்னான்னு கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, அடுத்த அனிவர்சரிக்காவது இவர் திருந்தி வாழணும், இதே போல் நல்லவராக இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது விஜயா கிட்ட கேட்குறாங்க. விஜயா கிட்ட கேட்டு, சொல்லுங்கள் அத்தை, நீங்கள் வந்து எப்படி நினைக்கிறீங்க? ஆமாம், இவன் பெரிய ரவுடி பையன், குடிச்சிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தான். இந்த தெருவில் நம்ம வீடு இருக்கிறதே தெரியாமல் இருந்துச்சு. இவங்களால் இந்த நம்ம வீடு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்டா மாதத்துக்கு ஒரு சண்டை நடந்துச்சு, இப்போ தினமும் ஒரு சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இவ வந்து புருஷனை திருத்துற மாதிரி தெரியலை, இவளும் ஊதி கொடுக்குறா, அவன் ஒரு முழம் போனான்டா இவ வந்து 2 முழம் ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மீனா எல்லாத்தையும் தாண்டி வந்துடுறா, எனக்கு என்ன பாருன்ட்டு ஏறி குதிச்சு போகிறா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி முகம் மாறுது. என்ன இவங்க திட்டுற மாதிரி சொல்லிட்டு மீனாவை பாராட்டுறாங்க அப்படின்ட்டு நினைக்கிறாங்க ரோஹிணி. இப்போ இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, அண்ணாமலை சொல்லிட்டாரு, மீனாவும் முத்துவும் மாதிரி ஒரு ஜோடி எங்கேயுமே கிடைக்காது, இவங்க நல்லா வாழணும்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, சத்யா என்ட்ரி ஆகுறாரு. சத்யா என்ன பண்ணுறாரு, ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, அக்காவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, மாமாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. எல்லாரும் பார்த்து முத்து பார்த்துட்டு ரொம்ப கோவப்படுறாரு. பார்த்துட்டு இவன் ஏன் இங்கே மறுபடி மறுபடி வர்றான் மீனா, பெரிய தொந்தரவு பண்ணுறானே அப்படின்னு சொல்லும்போது கையை பிடிச்சி நிறுத்துகிறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, அப்படியே கையை பிடிச்சி நிறுத்துகிறாங்க. இருங்க, பொறுமையாக இருங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் பொறுங்க அப்படிங்கும்போது மீனா உனக்காக தானே நான் இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு முத்து. உடனே என்ன பண்ணுறாரு, வா மச்சான் வா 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 உள்ளே வாடா மச்சான், என்னடா அங்கேயே நிற்கிற அப்படிங்கிறாரு. இவனுக்கு சத்யாவுக்கு திகச்சு போய் அப்படியே நிற்கிறான். என்ன இவர் இப்படி கூப்பிட்றாரு, நம்ம ஒரு மாதிரி நினச்சி வந்தோம், இங்கே வேறு மாதிரி நடக்குது அப்படின்னோடனே திரும்பி எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ அண்ணாமலை கூப்பிட்றாரு, வாப்பா சத்யா நல்லா இருக்கிறியா, உடம்பு பரவாயில்லையாப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இவன் வந்துட்டான் அங்கேருந்து, என்னத்தை வாங்கிட்டு வந்துட்டான், அக்காவுக்கு தங்கமும் நகையுமா வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, விஜயா சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி, இவனுக்கெல்லாம் இங்கே வேலை பாருங்கள் திருட்டு பயலுக்கு அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து சத்யா கேட்குறான், ஏன் உங்ககிட்ட நான் திருடினேனா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை உங்கள் மாமாவோட பைக்கை தானே திருடின நீ, அதை தான் சொல்ல வர்றேன் அப்படின்னு ரோஹிணி. அது ஏங்க அந்த கதை முடிஞ்சிருச்சுங்க, நீங்கள் ஏங்க அதை பற்றி கவலைப்படுறீங்க, நான் திருடினதை பற்றி பேசுகிறீங்களே, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சத்யா கேட்குறான். உங்கள் அக்கா மட்டும் என் விஷயத்தில் வந்து தலையிடுது, அதுக்கு பதில் தலையிடுறீங்களா அப்படின்னு சத்யா கேட்குறான். ஆமாம், உங்கள் அக்கா எதுக்கு எடுத்தாலும் என் விஷயத்துலையும் என் வீட்டுக்காரர் விஷயத்துலையும் தலையிடுறாங்க, அதனால தான் நான் உன் விஷயத்தில் தலையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்பா அண்ணாமலை சொல்கிறாரு, ஏம்மா ரோஹிணி கொஞ்சம் நிறுத்துமா, அவனே இப்போ தான் வந்திருக்கிறான், உட்காருப்பா சத்யா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. எப்படிப்பா இருக்கா, கை இப்போ எப்படி இருக்குப்பா, நல்லா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் சட்டையெல்லாம் எடுத்து மாட்டிக்கிறாரு. ஏன்டா மச்சான் சத்யா எப்படி இருக்கு பாரு, என் சட்டை நல்லா இருக்குல்ல அப்படிங்கிறாரு. சூப்பராக இருக்கு மாமா உங்களுக்கு அப்படின்னு இவனு சொல்கிறான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனாக்கும் மீனா ஃபேமிலிக்கும். இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு வந்து அப்படியே எரியுது, எப்படி பாரு என்ன கூத்தடிக்கிறான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி முகமும் தாங்கலை, இது வைத்தறிச்சல் தாங்கலை ரோஹிணிக்கும். விஜயா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, உனக்கும் இந்த மாதிரி வந்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லா ஃபேமிலி இருந்தால் எப்படி இருக்குமா, நல்லா இருக்கும்ல, உனக்கு தான் யாருமே இல்லை, அம்மாவும் இல்லை, அம்மா இறந்து போச்சு உனக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அவங்க ஒன்றும் இல்லாதவங்களே எப்படி கூத்தடிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை பாட்டி எல்லாம் சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, மீனா நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், சீக்கிரத்துலேயே நீ வந்து புள்ள பெற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து எல்லோரும் மீனா வீட்டு ஃபேமிலி எல்லாம் வெளியில் போகுது. வெளியில் போகும்போது வழி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏய் சத்யா உன் விஷயம் என் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், இனிமேல் நீ சிட்டிகிட்ட சேர்ந்தேன்னு வச்சுக்க அடுத்த காலையும் உடச்சிருவேன், இப்போ கையை தான் உடச்சேன், அடுத்த காலையும் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை மெதுவாக பேசுகிறாரு. இதை மீனா கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு மனசுலேயே வச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க.